வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ வந்து புலால் மறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல வந்து இது வரைக்கும் எட்டு குறள், அதாவது இருநூற்றி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து இருநூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்கும் நாம பார்த்துட்டோம். அதனுடைய விளக்கங்கள் என்ன, எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நல்லா நல்லா ஆழமா நாம பார்த்துருக்கோம். நீங்களும் எல்லாரும் ப இதை வந்து கேட்டவங்கெல்லாம் கேட்டவங்க கேட்டவங்க வந்து யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன நான் பேசுறதுனால உங்களுக்கு தெரியாது. அது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய அந்த அந்த பரிமாற்றத்திற்கு வழி இல்லை. யாரும் எழுதி பரிமாறுற மாதிரியும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஏதோ நானும் நானே வந்து ஒரு ஒரு சுயமா பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் நான் வந்து இதுல பேசிட்டு இருக்கேன். உங்கள் ஒவ்வொருடைய கருத்துக்களும் வந்து எனக்கு அதில் அதிகமாக தெரியல, அதிகமாக இல்லை, தெரியவே இல்லை. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நாம வந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது குறளை வந்து இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது குறள் என்ன அப்படின்னாச்சுன்னா, இது வந்து இதுவும் ஓரளவுக்கு பரிச்சயமான ஒரு குறள் தான் நமக்கு. இதுல என்ன சொல்றாருன்னா, புலால் மறுத்தல் இதுதான் அடிப்படை. அதுல அவர் வந்து அதுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கருத்துக்கள் நம்மளை வந்து ஆஹ், ஒரு நம்மளை வந்து நம்முடைய மனநிலையை மாற்றுவதற்காக அந்த பத்து குறள்ல இந்த எட்டு குறள்கள்ல வந்து அவர் எவ்வளவோ நமக்கு வந்து அந்த அந்த புலால் உணவு சாப்பிட்றதுன்னா அது என்ன, எப்படி அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்லியிருக்கார். இவன் வந்து இப்போ வந்து ஒரு பரவலான ஒரு ஒரு மக்களுடைய காரியத்தை அவர் வந்து பேசுறார். அதாவது தனிப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவரும் வந்து புலால் உண்டுறாங்க. ஆனா அடிப்படை வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா வந்து உயிர் கொல்லாமை தான் அதனுடைய முக்கியத்துவம். அப்போ இதுல வந்து இப்ப வந்து இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் அத அந்த முழுவதுமாக அவர் வந்து அதை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நிறைய மனிதர்கள் மக்கள் வந்து வேள்விகள் செய்றாங்க. இந்த வேள்விகள் வந்து நமக்கு உரிய பண்பை, தமிழர்களுக்கு உரிய பண்பே கிடையாது. இது எல்லாம் இந்த இம்போர்ட்டட் சரக்கு எல்லாம் வடக்க இருந்து நமக்கு வந்தது. எதுக்கு எடுத்தாலும் வந்துகிட்டு ஒரு அந்த சரித்திரத்துல இடம்பெற்ற ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, நம்முடைய தந்தை பெரியார் அவர்களை வந்து கேரளாவுல வைக்கத்துல ஒரு வந்து அவர் வந்து போராடும் பொழுது அவருக்கு ஒரு ஒரு வேள்வி, அதுக்கு வந்து அந்த அப்ப அன்னைக்கு அந்த நேரத்துல உள்ள அந்த அந்த கோயில் காரியங்களை நிர்வகிச்சுட்டு வரக்கூடியவங்களெல்லாம் சேர்ந்து இந்த ஆளை வந்து தீர்த்து கட்டுறதுக்கு என்ன வழின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பெரிய ஒரு சடங்கு, ஒரு வேள்வி, அதுல வந்து இவர் வந்து சாகணும்னு சொல்லி அவங்க வந்து பெரிய வேள்வி பண்றாங்க. இப்படித்தான் வந்து இந்த பயமுறுத்துறது மக்களை வந்து அதை முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா மொழி மாற்றத்தாலும் நம்முடைய ஒரு பொருளுக்கு உரிய நம்முடைய சொற்களுக்கு பதிலா இன்னொரு சொல்ல கொண்டு போட்டு அதை வந்து நமக்கு ஒரு திக்குமுக்காட வைக்கிறது. கர்மம், விதி, இதெல்லாம் வந்து நம்மகிட்ட நமக்கு உரிய சொற்கள் இல்லை. எல்லாமே சான்ஸ்கிரிட் சொற்கள். இதுகளை எல்லாம் புகுத்தி எவ்வளோ வந்துக்கிட்டு சமீபத்துல தான் வந்துச்சு தமிழ் வருட பரப்பு அப்படிங்காங்க. தமிழ் வருட பரப்புக்கு தமிழ் பேரே கிடையாது.
இதை பொறுத்துக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்கோம். ஒட்டு மொத்தமா நடக்கிற இந்த இடத்துல இந்த தமிழ்நாடு பூராவுக்கும் இந்தியா பூராவுக்கும் அவங்க அந்த செய்யக்கூடியதுல யாரும் எதிர்த்து நிக்க முடியாது. ஏதோ நாம வந்து இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் சட்டத்தை ஒண்ண வந்து நம்ம வகுத்து வச்சுக்கிட்டதுனால இன்னைக்கு இந்த அளவுக்காவது இந்த பேச்சுரிமை இருக்கு. அப்பெல்லாம் வந்து அந்த நேரங்கள்ல வந்து இதுல எல்லாத்தையும் அடக்கி படிப்புங்கிறதையே கொடுக்காம நாங்கதான் பெரிய ஜாதிங்கிறத ஏற்படுத்தி இன்னைக்கு வந்து அவங்க எல்லா பதவிகள் எல்லாம் பெரிய பதவிகள், அது வந்து மக்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற பதவிகள், அதுல எல்லாமே அவங்கதான் இருக்கிற மாதிரி அந்த சூழ்நிலையை வந்து அவங்க வகுத்துக்கிட்டாங்க. இதை எதிர்த்து ஏதோ தந்தை பெரியார் வந்து ஒரு அவருடைய சக்திக்கு உட்பட்டு ஒரு பெரிய ஒரு புரட்சியை ஒரு உண்டு பண்ணார். ஆனா மக்கள் வந்து எல்லாரும் அந்த விழிப்புணர்ச்சியை அடைஞ்சாங்கன்னா வந்து இதை வந்து எதிர்த்து நிற்க முடியாது. எல்லாருமே வீரர்களாக இருக்கணும். நம்மள நமக்கு வந்து அந்த நெஞ்சில வந்து உரம் வேணும். பார்ப்பனர்களை எதிர்ப்பது இந்த இந்து மத சடங்காச்சாரங்களை எல்லாம் நம்முடைய மொழியை பாதுகாப்பதற்காக எதிர்ப்பதுன்னா என்ன சாதாரண மக்களால முடியாது. நெஞ்சு உரம் உள்ளவனாலதான் அதை எதிர்த்து நிற்க முடியும். எதிர்த்து நின்னீங்கன்னா போயிடுவான், ஓடிடுவான். அப்படிப்பட்ட அந்த வேள்விகள் வந்துதான் இந்த நாட்டுல வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு. அதெல்லாம் அவரு சொல்றாரு, அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின். இது என்ன இவங்க பண்றாங்கன்னா, இந்த ஒரு பெரிய ஓம குண்டம் மாதிரி வளர்க்காங்க. அந்த வளர்க்குற இடத்துல வந்துகிட்டு ஆஹ் அதுக்கு எண்ணெய் ஊத்துறாங்க. எண்ணெய்ன்னா நெய். அந்த நெய்களை ஊற்றி பல்வேறு குச்சிகளை எல்லாம் போட்டு எரிச்சு எவனுக்கும் எதுவும் விளங்காது. நமக்கு ஒரு புரியாத ஒரு மொழியை வந்து அத மந்திரம் ஓதுறாங்க.
அப்படிலாம் ஓதி அதுக்கு வந்து இவனே வந்து அதுக்கு வந்து இவ்வளவு நேரம் ஓதணும் அவ்வளவு நேரம் ஓதணும்னு சொல்லி அதை தீர்மானிச்சு போட்டு எடுத்து எல்லாத்தையும் இருக்கிறதையெல்லாம் எரிச்சு அதுக்கப்புறம் அது முடிஞ்சிட்டு இந்த நாம எதை நினைச்சு இந்த வேள்வி செய்தோமோ அதெல்லாம் வந்து இப்போ சமீபத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த ராமாயணம் கதை வந்து டிவியில வந்து அது வந்து தினமும் வந்து காமிக்கிறாங்க. அதுலேயும் கூட வந்துக்கிட்டு அதை காமிக்கிறாங்க. அஸ்வமேத யாகம்னு ஒண்ணு அவங்க செய்கிறாங்க. குதிரையை வச்சு நாடுகளை வந்து எல்லாத்தையும் பயமுறுத்துறாங்க. என் குதிரை வருது, ஒழுங்கா அதுக்கு வணக்கம் தெரிவிச்சுட்டு இந்த இதை எங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டதாக நாங்கள் இருக்கோம்னு நீ வந்து ஏற்றுக்கிடணும்னு சொல்றாங்க. அந்த ஆட்சி முறையில வந்து இந்த அங்க வந்து அந்த இன்னார்தான் படிக்கணும் அப்படிங்கிறது தானே அந்த இதை கொள்கையை அவங்க கொண்டு வராங்க. வேற என்ன அவங்க வந்து பெரிய இன்னைக்கு இருக்கக்கூடிய வகையில வந்துட்டு ஒரு அரசியல் சட்டத்துல எப்படி எப்படிலாம் வந்து உரிமைகள் உண்டோ அதையெல்லாம் அவங்க கோடிஃபை பண்ணி இப்படி எல்லாம் உண்டு, மக்கள் எல்லாரும் எப்படியும் இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல வகையில இருக்கலாம்னு சொல்றாங்களா? அது இல்லை. ஆக இப்படி வந்து அந்த அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் அதான் அவர் சொல்றாரு திருவள்ளுவர். நீ எண்ணெயெல்லாம் ஊத்தி நீ புகையெல்லாம் போட்டு நீ ஆயிரம் நீ வந்து வேள்விகள் நடத்துப்பா, ஆயிரத்தை வந்து விரும்பும் வேண்டுதல், ஆயிரம் வேட்டல், ஆயிரம் வேண்டுகோளை வச்சு நீ வந்து ஆஹ் இப்படி வந்து எனக்கு நீ கொடுன்னு நீ சொல்லு. அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் அவர் என்ன சொல்றாரு, இது என்ன நீ வந்து ஒரு காட்டுமிராண்டி பயலா இருக்க அப்படிங்கிற. நீ இவ்வளவு எண்ணெய் நெய் எல்லாம் செலவழிச்சு ஆயிரம் கேட்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்க, நீ அப்படி நீ செய்யறதை விட ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்துண்ணாமை நன்று. நீ உயிர் உயிரை கொன்னு அதை நீ சாப்பிட்றத விட வேற என்ன ஒரு சிறந்த ஒரு காரியம் இருக்கு? இப்படித்தானா வந்துகிட்டு நீ வந்து வேள்விகளை எல்லாம் இது பண்ணி ஆயிரக்கணக்கானதுகளை வேண்டி கடைசியில எல்லா இடங்கள்லையும் அந்த ஆஹ் அவன் கறி சாப்பிட்றவன் அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதில் நாங்கள் மட்டும் அந்த இதுகளை வந்து அதை சாப்பிடாதவர்களாக நாங்கள் வந்து எப்பவும் காமிச்சுக்கிடுவோம். வாழ்க்கையில அவர் மக்களுக்காகத்தான் அவர் சொல்றாரு, ஏய் நீ வந்து என்னப்பா நீ ஏன் இவன் பின்னால இப்படி போற அப்படிங்கிற. அவன் வந்து என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு அலையறான், ஆஹ் ஏதோ ஒரு புரியாத மொழியில இப்படிலாம் பேசிக்கிட்டு என்னெல்லாமோ கேட்டுக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் நீ போய்கிட்டு இருக்காத. அதான் வந்து அவருக்கு அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்துண்ணாமை நன்று. கொன்று செகுத்து கொன்று உண்ணாமை நன்று. அதை விட புண்ணியமான காரியம் நீ ஒரு உயிரை கொல்லாம இரு. அந்த உயிரை கொன்று சாப்பிடுவதை நீ விட்டுவிடு. இவ்வளவுதான் வந்து அன்னைக்கு வந்து நம்முடைய வள்ளுவர் ஒரு பெரிய புரொட்டஸ்டை வந்து காமிக்க முடிஞ்சது. அன்னைக்கு இந்த புரொட்டஸ்டை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த நாட்டுல நாம எல்லாரும் எழும்பியிருக்க வேண்டாமா? நாம அதெல்லாம் எழும்பலை. நாம வந்து என்னன்னாலும் ஆஹ் சாப்ப என்னன்னாலும் அதெல்லாம் வந்து அந்த உயிர் பலி கொடுத்தா என்னமோ நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வந்து வெறுமையா வந்து அந்த அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின்னா அதுல உயிர் பலி. நான் வந்து ரொம்ப சின்ன பையனா இருக்கும் பொழுது உங்க பக்கத்துல இந்த இந்த சேர்வைக்காரன் மடம்னு ஒரு பக்கத்துல ஒரு ஊர். அந்த ஊருக்கு வந்து ஏதோ ஒரு விஷயமா ஏதோ ஒண்ணு கூட்டு போனாங்களோ. அப்போ அங்க வந்து ஒரு கோயில்ல வந்து இந்த கொடை விழா நடக்கு. அந்த கொடை விழாவோட தான் நான் நான் பார்க்கிறேன். நான் சின்ன பையனா இருக்கும் பொழுது அதை வந்து ஒருத்தர் வந்து அந்த ஆடுகளை வந்து வரிசையா அனுப்புறாங்க. அதுகளை தண்ணி தெளிக்கிறாங்க, அது சிலுக்குது. சிலுத்த உடனே அந்த எடுத்து ஒரு பெரிய அருவாள் வச்சிருக்காங்க, தலை அப்படி துண்டா போகுது, ரத்தம் அப்படி குபு குபுன்னு வருது. அதை எடுத்து அதால தனியா இது பண்ணி இப்படி இந்த உயிர் பலிகளை கொடுக்கும் பொழுது அது வந்து நன்மைகள் விளையுது, கெட்ட ஆவிகளாம் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை வந்து மக்கள் மத்தியில. ஏன் ஈவன் பைபிள்லையே அந்த பழைய ஏற்பாடு காலங்கள்ல இந்த உயிர் பலி, அந்த அந்த ஈசாக்கு யார் இவங்கெல்லாம் அந்த பலியிடுறதுக்காக போவாங்கல்ல, அப்படி அப்படி அந்த மாதிரி அங்கே அந்த காலத்துல எங்கேயோ வந்து இருந்து அந்த வந்த ஒண்ணு கடைசியில இங்க வந்து நிக்கி.
அவ்வளவு பலிகளை கொடுத்தா நமக்கு என்னமோ கிடைக்கும்னு நம்ம வந்து நினைக்கிறோம். நானும் பார்க்க ஏறக்குறைய ஒரு ஒரு பத்து ஒரு இருபது முப்பது ஆடுகளை அந்த மாதிரி வெட்டி போட்டு அதை வெட்டினவர் கூட நமக்கு தெரிஞ்சவங்க தான். அதாவது நம்ம சின்ன வயசுல சொல்றோம். அப்போ பார்க்கும் பொழுது இந்த பழக்க வழக்கங்கள் இதில் நாம வந்து பலி கொடுத்தால் நம்முடைய நம்பிக்கை நமக்கு காரியங்கள் நிறைவேறும். அதங்கிறது ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்துண்ணாமை நன்று. நீ அதை விட அந்த இதை அந்த உயிர் பலி கொடுக்கறத நிப்பாட்டு அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்ற. இதை வந்து நாம வந்து இந்த புலால் மறுத்தல் அப்படிங்கிறது வந்து அந்த புலால் மறுத்தல், அதோட வந்து உயிர்களை கொல்லாமை, இதெல்லாம் தேவையில்லாம வந்து நாம வந்து அந்த சாப்பிடும்போது ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். நீங்க ஒவ்வொருவரும் வந்து அந்த உண்ணு அந்த உண்ணும் பொழுது வந்து அதை நினைச்சு பாருங்க. திருவள்ளுவர் இவ்வளவு நேரமும் அந்த சொன்ன அந்த இந்த போதனைகளை நாம வந்து கடைப்பிடிக்கும் பொழுது உலகத்திலே ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். சரி நண்பர்களே, இது வந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது குறள் நாம் இப்போ பார்த்தது. அடுத்தது நாம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.